நான் இப்ப சொல்லக்கூடியது ஒரு ரியலா நடந்த ஒரு இன்ஸ்பைரிங்கான ஒரு விடயம். ஸோ மாணவர்களுக்கு இது வந்து வெரி வெரி யூஸ்ஃபுல்லாக இருக்க போகுது. அண்ட் எனிவன் எனிவன் நீங்க ட்ரை பண்ணக்கூடியவராக இருப்பீங்கன்னு சொன்னா, உங்களோட லைஃப்ல அடுத்த கட்டத்துக்கு போகக்கூடிய ஒருத்தராக இருப்பீங்கன்னா, it will be help you a lot. அது என்னன்னு சொன்னா, எனக்கு தெரிஞ்ச ஒரு மாணவர் இருக்கிறாங்க வந்து, அவங்க வந்து அவங்களோட எஃபர்ட், அவங்களோட ஒர்க்ல போடக்கூடிய, அவங்களோட ஸ்டடீஸ் what போடக்கூடிய எஃபர்ட்டை நான் நோட் பண்ணி கொண்டு வந்திருக்கிறேன். ஸோ ஒரு கட்டத்துல நான் நினைச்சேன் என்னன்னு சொன்னா, லைக் இவர் போடுற எஃபர்ட்டுக்கு வந்து லைக் என்னால என்னமான ஹெல்ப் பண்ணேன்னு சொன்னா, இவர் இன்னும் மேலுக்கு போறதுக்கு வந்து இன்னும் இவர் லைஃப்ல முன்னுக்கு ஆகிறதுக்கு என்னால என்னமானும் செய்யணும்னு சொன்னா அதை இப்போதே நான் செஞ்சிருவேன் அப்படின்னு சொல்ற ஒரு ஃபீலிங் ஒன்று வந்துச்சு. அப்ப அட் the same time அதுல எனக்கு இன்னும் ஒரு இன்ஸ்பிரேஷன் ஆன ஒரு விடயம் கிடைச்சது என்னன்னு சொன்னா, இதே மாதிரி தான் பாருங்க, நாங்களே ஒரு மனிதர் போடுற முயற்சியை வியந்து, எப்ப நாங்க அவரோட முயற்சியை வியக்கிறோமோ ஆச்சரியப்படுறோமோ, அப்ப நாங்க நினைக்கிறோம் வந்து நான் எப்படியாலும் இவன் முன்னுக்காக்கிடுவான், இவர் இவ்வளவு கஷ்டப்படுறாரு, இவர் இவர் இவ்வளவு கன்சிஸ்டன்ட் ஆகிறாரு, இவ்வளவு நேர்மையா இருக்கிறாரு, இவ்வளவு அழகா வர ஒர்க் செய்யறாருன்னு சொல்றதை நாங்க கண்ட உடனே எங்களுக்கே அப்படி நினைக்கும். ஏன்னா இது பை நேச்சர். சோ இதே தான் இறைவன். சோ நாங்க போடுற ஒவ்வொரு விஷயத்தையும் இறைவன் எங்களை பார்த்து கொண்டே இருக்கிற வந்து, சோ நாங்க இறைவனை இன்ஸ்பயர் பண்ணக்கூடிய அளவுக்கு வந்து, அல்லாஹ் வந்து இன்ஸ்பயர் பண்ணக்கூடிய அளவுக்கு நாங்க ட்ரூவா ஆனஸ்டா நாங்க எங்களோட ஒர்க்கை வந்து எங்களோட ஸ்டடீஸை நாங்க செய்யக்கூடிய ஒவ்வொரு விஷயத்தையும் நாங்க முயற்சியை செய்வோம்னு சொன்னா நிச்சயமா வந்து இறைவன் ஹெல்ப் எங்களோட கண்களால் எங்களால பார்க்க முடியும் வந்து. அதுக்கு இது ப்ரூஃப். ஏன்னா ஒரு மனிதனை பார்த்துட்டு எல்லாமே ஹெல்ப் பண்றதுக்கு வருவாருன்னா, அப்ப இறைவன் வந்து மனிதனை விட எவ்வளவு தௌசண்ட் தௌசண்ட் டைம்ஸ் வந்து இறைவன் எங்களோட இறக்கம் வந்து எந்த நேரம் பார்த்து கொண்டிருக்கிறது. ஸோ அப்ப எங்களோட ஒர்க்ல தான் இன்னும் குறை இருக்குது, நாங்க போடுற எஃபர்ட்ல தான் இன்னும் குறை இருக்குது. அதை நாங்க அதிகரிச்சோம்னு சொன்னா, அதுல நாங்க ட்ரூவா ஒனஸ்டா அதுல நாங்க ஸ்டெட் ஃபாஸ்டா இருப்போம்னு சொன்னா டெஃபினெட்லி டெஃபினெட்லி நீங்க வந்து ஒரு மிகப்பெரிய வெற்றி அடைவீங்க. So all the very best. இது உங்களோட கையில் இருக்கக்கூடிய ஒரு விஷயம். உங்களோட முயற்சி சொல்றது உங்களோட சார்ந்தது மட்டும் வந்து. ஸோ நீங்க மூவ் ஆகுங்க, முயற்சியை போடுங்க, இறைவனை ஹெல்ப் பண்ணீங்க, டெஃபினெட்லி அடைஞ்சு கொள்வீங்க. Good luck.